அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய அன்றாட தேவைகளை நமக்கு பூர்த்தி செய்து தரக்கூடிய மிக இலகுவான ஒரு சக்தி மிகுந்த திக்ரை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு பல்வேறு விதமான தேவைகள் இருந்து கொண்டே தான் இருக்குது. இன்னும் ஒரு தேவையுடையவங்களாக நம்ம இருப்போம், இன்னொரு தேவை நமக்கு அவசியமாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏற்படக்கூடிய தேவைகள் அனைத்தையுமே நமக்கு அன்றாடம் நமக்கு கபூல் செய்து தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, யா அல்லாஹு யா வஹாபு, அல்லாஹுவே பெரும் கொடையாளனே அப்படின்னு அல்லாஹுவை அழைக்கக்கூடிய அல்லாஹுடைய மிகச்சிறந்த இரண்டு திருநாமங்களை கொண்ட ஒரு அற்புதமான திக்ரு. இந்த திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இஷா தொழுகைக்கு பிறகு இருபத்தி ஒரு முறை மட்டுமே நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சோம் அப்படின்னா அன்றைக்கான தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் நமக்கு கபூல் செய்து தர்றான். அதாவது இதை நம்ம இஷாவுக்கு ஓதுறோம், மறுநாள் முழுக்க நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து தேவைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான். இன்னும் நம்ம கேட்கக்கூடிய அனைத்து துவாவுமே நமக்கு கபூலாகும். இன்னும் நம்ம கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்றான். இதை விட வேற என்ன நமக்கு வேணும்? இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவுல இருந்தே நீங்கள் இந்த திக்ரை ஓத தொடங்குங்க. நிமிடத்தில் ஓதக்கூடியது தான். ஆனால் மறுநாள் முழுக்க நம்முடைய அனைத்து துவாக்களுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்று நமக்கு அனைத்தையுமே கபூல் செய்து தரக்கூடிய மிகச்சிறந்த திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு நாளும் நீங்கள் இருபத்தி ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எவ்வளவு மாற்றத்தை கொடுத்துருக்கிறான், எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். எனவே இதை நீங்கள் தொடர்ந்து ஓதக்கூடியவங்களாக நீங்கள் மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு இது சக்தி மிகுந்த ஒரு திக்ரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா யா வஹாப் அப்படிங்கிறது பெரும் கொடையாளனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பெயர். இந்த பெயரை கொண்டு நம்ம கேட்கும்போது நம்ம என்ன கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். ஒரு தேவையை கூட நமக்கு மிச்சம் வைக்க மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் இஷாவுக்கு பிறகு நீங்கள் ஓதுங்க. மறுநாள் முழுக்க நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தேவைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்று நமக்கு அதை மிகச் சிறந்ததாக நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த தேவைகள் இருந்தாலும் சரி, அல்லது மிகப்பெரிய துன்பத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, இன்னும் நீங்கள் மீளவே முடியாத பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அல்லது அதிக அளவில் நீங்கள் தேவையுடையவங்களாக நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த இலகுவாக ஓதக்கூடிய நிமிடத்தில் நீங்கள் ஓதி முடிக்கக்கூடிய இந்த திக்கரை நீங்கள் ஓத தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அந்த அளவுக்கு இது சக்தி மிகுந்த திக்ரு. அல்லாஹ்வினுடைய எந்த பெயரை கொண்டு நம்ம துவா செஞ்சாலுமே நம்முடைய அனைத்து துவாவுமே கபூலாகும்.
அதுலேயும் இந்த இரண்டு திருநாமங்களினுடைய சிறப்பு பல்வேறு விதமாக சொல்லப்படுது. அதாவது யா அல்லாஹ் அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களை உள்ளடக்கியது. இந்த ஒரு வார்த்தை போதும் அல்லாஹ் நமக்கு கேட்பதை கொடுப்பதற்கு. அடுத்தது யா வஹாப் அப்படிங்கிற பெரும் கொடையாளனே நம்ம அல்லாஹ்வை அழைக்கும் போது கண்டிப்பாக நம்ம என்ன கேட்டாலும் அல்லாஹ் வாரி வழங்கக்கூடியவனாக நமக்கு இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறந்த திக்ரை, இலகுவான திக்ரை, நிமிடத்தில் ஓதக்கூடிய இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.